வக்கீல் தம்பி சொன்னாரு, பரமன மாதிரி விவசாயிகள்லாம் நாட்டுக்கு ஒரு சாபக்கேடுன்னு. அப்படி ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லாதீங்க. நிலத்துல வேர்வை சிந்தி உழைக்கிற ஒவ்வொரு விவசாயியும் சாபம் விட்டா அது பழிச்சிரும். வக்கீல் சொன்ன மாதிரி 2 ஏக்கர் 3 ஏக்கர் 5 ஏக்கர்னு இப்ப பூமியெல்லாம் ஏக்கர் ஆக்கிட்டாங்க. என் பாட்டம் முப்பாட்டம் காலத்துல இருந்து பேரன் பேத்தி வரைக்கும் நெறிஞ்சு கூட்டி சரி செஞ்சு மேடு பள்ளங்கள்லாம் சமமாக்கி நிலத்தை உருவாக்கி இருக்காங்க. நீங்க நினைக்கிற மாதிரி நிலங்கிறது வெறும் மண்ணு மட்டும் இல்ல, என்ன மாதிரி ஆயிரம் லட்சம் கோடிக்கணக்கான விவசாயியோட ரத்தமும் வேர்வையும் அதுல கலந்துருக்கு. இவர் சொன்னாரு, பொருளாதாரம், நாடு, கலாச்சாரம், முன்னேற்றம் அப்படி இப்படின்னு. கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி மக்கள் ஆட்டி படைச்ச கொரோனாங்கிற பயங்கர விஷக்கிருமி தாக்குச்சு. அப்ப உலக நாடுகள்லாம் உணவுக்காக கையேந்தி நிக்கிற காலகட்டத்துல நம்ம நாடு மட்டும்தான் கையேந்திரவனுக்கு உணவு கொடுத்துச்சு. நான் மட்டும் இல்ல, என்ன மாதிரி நூத்துக்கணக்கான ஆயிரக்கணக்கான விவசாயிங்க தான் பூமியில விளைஞ்ச தானியங்களையும் காய்கறிகளையும் பசின்னு வந்தவங்களுக்கு தூக்கி கொடுத்தாங்களே, அதுதான் சாபக்கேடுனா அது சாபக்கேடாவே இருக்கட்டும். நம்ம நாட்டுல 2000 கோடி 3000 கோடி கடன் வாங்கிட்டு ஊரை விட்டு ஓடணும்லாம் விட்டுட்டு விவசாயத்துக்காக 2 லட்சம் 3 லட்சம் கடன் வாங்கோட நிலங்களை ஜப்தி பண்ணி எங்களை நடுத்தல நிக்க வைக்கிறீங்களேயா. நாளைக்கு இந்த ஊருக்கு ரோடு வரும், ஃபேக்டரி வரும், ஏரோப்ளேன் கூட வரும். ஆனா என் நிலத்தை மீட்கிறதுக்காக போராடும் போது இழந்ததெல்லாம் திருப்பி வருமா? என் பேரனை கொன்னானுங்க, என் மகனை ஜெயிலுக்குள்ள அனுப்பிச்சிட்டானுங்க, என் பொண்டாட்டிய ஒட்டு துணி கூட இல்லாம குடிசை உட்கார வச்சு வேடிக்கை பார்த்தானுங்க. மருமகளும் விட்டுட்டு போயிட்டா. போன அவசரம் மானமும் திரும்பி வருமாயா? ஜட்ஜையா, என் உயிரே போனாலும் நான் விவசாயத்தை காப்பாத்துவாங்க. அப்படியே இல்லைனாலும் என் வம்சம் காப்பாத்துங்க. இது என் ஆத்தா மேல சத்தியங்க. ஐயா, நீங்க கொடுக்க போற தீர்ப்பு உங்களுக்கு பின்னாடி இருக்கிற வாய்மையே வெல்லுங்கிற வாசகத்தை நெசமாக்குங்க. தப்பான தீர்ப்பு கொடுத்து வாய்மைய கொல்லுங்கிற வாசகமா மாத்திராதீங்க.